Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்திற்கு பிடித்த பூ என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்ன பூ அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது அங்கே என்ன பூ கிடைக்கின்றதோ அதை தான் நம்ம சுவாமிக்கு வாங்கி சாத்துவோம். ஆனாலும் குறிப்பாக குலதெய்வத்திற்கு ரொம்பவே உகந்த பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வாசனை மலர்கள் தான். எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம வாசனை மலர்கள் கொடுப்பது சாத்துவது ரொம்ப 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 விசேஷம். அது நம்ம குலதெய்வத்திற்கு நம்ம கையால் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் அந்த தெய்வத்திற்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனம் மகிழும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குலதெய்வத்திற்கு மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அதுலேயும் சிறப்பாக தாமரை மலர்கள் வாங்கி நம்ம அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு. அடுத்த முறை நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது இந்த மலர்களை கட்டாயம் உங்கள் குலதெய்வத்திற்கு சமர்ப்பியுங்கள். கண்டிப்பாக குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளை பெறுங்கள். இது போன்ற நல்ல நல்ல தகவல்களுக்கு Saran krishna YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.